எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா evening tea time snacks ragi தட்டை வடை தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கேழ்வரகுல செய்கிற வாசி ரொம்ப சத்தும் கூட. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முளை கட்டிய கேழ்வரகு மாவு வந்து இது ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இந்த அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது மாவில் போட்டு கலக்கிறதுக்காக சூடு பண்ணுறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்து அரிசி மாவு போட்டுங்க. அரிசி மாவு போட்டால் தான் கொஞ்சம் பொற பொறன்னு வரும். அதனால் அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா தனி மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அப்படி பொட்டுக்கடலை இல்லைன்னா உடச்ச கடலை இருக்குது பார்த்தீங்களா, வேர்க்கடலை, அது போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைன்னா கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சு போட்டுக்கோங்க. மூணில் எது போட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்து சூடு பண்ண வச்சிருந்த தண்ணியை விட்டு கோதுமை மாவு சப்பாத்தி பசைவோம்ல, அந்த மாவு பதத்துக்கு நல்லா பசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவை ஆயில் கொஞ்சமாக விட்டு பசைஞ்சு விட்டுக்கோங்க. இது போல் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் துணியில் இது போல் மெல்லிசாக தட்டி விட்டு ஓட்டை போட்டுக்கோங்க. போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தால் தட்டை வடை ரெடி ஆகிடும். காட்டன் துணி இல்லை பால் கவர் நீங்கள் எப்படி வடை தட்டுவீங்களோ அது போல் வச்சு தட்டி போட்டுடலாம். ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வடைனா நம்ம உடனே சாப்பிட்றணும். தட்டைனா ரெண்டு மூணு நாள் கூட வச்சிருந்து கூட சாப்பிட்லாம். snacks கூட பசங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விடலாம். அடுப்பில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இது போல் தட்டி தட்டி போட்டு எடுத்தால் சுவையான ராகி தட்டை வடை ரெடி ஆகிடும். நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ மெல்லிசாக தட்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக நல்லா வந்தது. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து சாதாரணமாக தட்டை தட்டுவோம் பார்த்தீங்களா, அது கூட சில பேருக்கு வராது, உடஞ்சி உடஞ்சி கூட போயிடும். ஆனால் இது உடையில எதுவுமே பண்ணல, ரொம்ப சூப்பராகவும் செய்ய வந்துச்சு. செய்யவும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. மொத மொதல் சமைக்கிறவங்க கூட இதை செஞ்சிடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருந்தது. இது போல் கண்ணாடி பாட்டிலில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிட்லாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.